அனைவருக்கும் பிடிஆரின் அன்பான வணக்கங்கள். நாம் இந்த சீரீஸில் தசாபுத்தி சூட்சமங்கள் பற்றி பார்த்துட்ருக்கோம். ஒரு கிரகம் இந்த லக்னத்தில் இருந்து தசையோ புத்தியோ நடத்தினா பொருளாதார ரீதியாக ஒரு மிகப்பெரிய முன்னேற்றத்தை வந்து அவங்களுக்கு கொடுக்குது. இது அனுபவ ரீதியாக நிறைய பேர் ஜாதகத்தில் பார்க்குறோம். ஸோ அப்போ இந்த லக்னம் எப்படி கண்டுபிடிக்கிறது, அந்த இந்து லக்னத்தில் வந்து ஒரு கிரகம் நிற்கிறதை எப்படி கண்டுபிடிக்கிறது, அதை பற்றி நம்ம தெளிவாக நான் வகுப்பில் சொல்லிக் கொடுக்க போகிறேன். ஸோ உங்களுக்கு நடக்கிற தசாபுக்தி இந்த லக்னத்தில் இருக்கா அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி பொருளாதார முன்னேற்றம் நம்ம அடைய முடியுமா அப்படிங்கிறத ஆராய்ச்சி பண்ணலாம். இந்த சூட்சமமான வகுப்பை வந்து தசாபுக்தி சூட்சமங்கள் பலன்கள் பரிகாரங்கள் தலைப்பில் ஜூலை 21ஆம் தேதி ஆரம்பிக்கிறேன். இது ஒரு 15 டேஸ் தொடர் வகுப்பு. தினமும் மாலை 5:30 மணிலேருந்து 7 மணி வரைக்கும் இந்த வகுப்பு நடைபெறும். இந்த வகுப்பில் கலந்து கொள்ளக்கூடிய அத்தனை மாணவர்களுக்கும் அவங்களுடைய ஜாதகத்தை பார்த்து இலவசமாக உங்களுடைய தசாபுக்தி என்ன நடந்துக்கிட்டு இருக்கோ அதுக்கான பலன் பரிகாரம் சொல்ல போகிறேன். சில பாடத்திட்டங்களுக்கு பிடிஎஃபும் கொடுக்க போகிறேன். டெய்லியும் ரெக்கார்டிங் வீடியோஸும் கொடுத்துருவோம். அது மட்டும் இல்லாமல் இதில் கலந்துக்கிற மாற்றுத்திறனாளிகள், பழைய மாணவர்கள், மூத்த குடிமக்களுக்கு கட்டண சலுகையும் உண்டு. விருப்பம் இருக்கிறவங்க முன்கூட்டியே முன்பதிவு பண்ணிக்கோங்க. முதல்ல ஜாயின் பண்ணக்கூடிய 100 நபர்களுக்கு மட்டுமே அனுமதி. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.